வணக்கம் நண்பர்களே, முக்கியமான நாலு டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நேற்று பிரதமர் மோடி அவர்கள் திருச்சி வந்திருந்தாரு. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் வந்து கலந்துக்கிட்டாரு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வந்து தொடங்கி வச்சு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அந்த நிகழ்வில் சில விஷயங்களை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் முன்னாடி ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழால பாரத பிரதமர் மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. பாஜகவினர் கூட சில கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னா ஒன்றிய பிரதமர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு stalin. அது மட்டும் இல்லாமல் டெல்லிக்கு வந்து stalin அவர்கள் போறாரு அப்படின்னா அங்கே பாரத பிரதமர், இந்திய பிரதமர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு அப்படின்னு பாஜக பதிவுகளை வந்து போட்டாங்க. ஸோ இப்போ வந்து அந்த பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சி இருக்குல்ல, அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒன்றிய அரசு அவங்களுடைய பங்களிப்பை விரைந்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சிருந்தாரு. அதாவது தமிழக அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய நிதியெல்லாம் சீக்கிரம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தாரு. அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் உடனடியாக அவர் பேசும்போது ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட புள்ளி விவரங்களை ஃபிங்கர் டிப்ஸ்ல கையில வந்து வச்சிருந்தாரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டத்தில் மாநில அரசாங்கங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் கோடி ரூபாய் தான் வந்து ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப வந்து மாநில அரசாங்கங்களுக்கு இந்த பத்து வருஷத்துல எவ்வளவு தெரியுமா நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு? கிட்டத்தட்ட நூத்தி இருபது லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நெடுஞ்சாலைத்துறை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நெடுஞ்சாலைத்துறையில யூபிஏ கவர்மெண்ட்ல எவ்வளவு வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சோ இப்ப அதை விட இரண்டரை மடங்கு அதிகமாக நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படுது. ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வருவதற்கு, ரயில்வே வந்து நவீனமயமாக்குவதற்கு முன்னாடி யூபிஏ கவர்மெண்ட்ல எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுச்சோ அதை விட மூன்று மடங்கு அதிகமான நிதி இப்ப இந்த பத்து வருட பாஜகவுடைய ஆட்சியில ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடக்கும்போது தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதியை அவங்க ஒதுக்குனாங்களோ அதை விட மூன்று மடங்கு அதிகமாக, த்ரீ டைம்ஸ் அதிகமாக பாஜகவுடைய ஆட்சியில நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அதே மேடையில பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு, பட்டியலிட்டு சொல்லி வந்து காட்டியிருக்காரு. ஸோ இந்த டாபிக்கு, இந்த பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய இந்த பேச்சு சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. பாஜகவினருக்கு ஒரு ஆதங்கம். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பிரதமர் வந்து ஆங்கிலத்தில் வந்து பேசினாரு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியிலையும் இதை ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. உடனே அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் வந்து ஹிந்தியில பேசினார் பார்த்தீங்களா, அதை தமிழ் சப்டைட்டில் போட்டு அவருடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீட் தேர்வு, நீட் எக்ஸாமினேஷன், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அடுத்து பிரதமர் மோடி அவர்கள் இன்னும் சில விஷயங்களை வந்து பட்டியலிட்டிருக்காரு. என்னன்னா, மக்களுக்கு இலவச வீடுகள் வந்து மத்திய அரசாங்கம் சார்பாக கட்டி கொடுக்கப்படுது, ஆவாஸ் யோஜனா அந்த திட்டத்தை வந்து சொல்றாரு. பிறகு கேஸ் கனெக்ஷன், இலவச கேஸ் கனெக்ஷன் வந்து கொடுக்கப்படுது, இலவச கழிப்பறைகள் வந்து கட்டி கொடுக்கப்படுது, குடிநீர் வந்து குழாய் மூலமாக ஒவ்வொருத்தவங்களுடைய வீடுக்கே குடிநீர் வழங்கக்கூடிய திட்டத்தை மத்திய அரசாங்கம் வந்து செயல்முறை வந்து படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ரேஷன் வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பிரதமர் பட்டியலிட்டு பேசியிருக்காரு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீட் தேர்வு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நீட் தேர்வு உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவுப்படி நீட் தேர்வு அப்படிங்கிறது நடந்துருக்கு. ஆனால் சில கட்சிகள் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்கு எதிராக பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. குறிப்பா இந்தியாவிலேயே யார் நீட் தேர்வுக்கு அதிகமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்னா திமுக, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த நீட் தேர்வுக்கு எதிராக பிரச்சாரங்கள் வந்து முன்வைக்கப்படுது பார்த்தீங்களா, அது தொடர்பான ஒரு கேஸ் வந்து நடந்துருக்கு. உச்சநீதிமன்றம் அது தொடர்பாக சில சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல முடியாது, சில வார்த்தைகளை வந்து உச்சநீதிமன்றம் பயன்படுத்தியிருக்காங்க. என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நீட்டுக்கு எதிரான பிரச்சாரம் மாணவர்களிடம் எடுபடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நீட் தேர்வை எதிர்த்து பிரச்சாரம் செய்தால் செய்துவிட்டு போகட்டும், அதனால நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி பிரச்சாரம் செய்யறாங்க பார்த்தீங்களா நீட் எக்ஸாமினேஷனுக்கு எதிராக, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதும் மாணவர்களுக்கு நன்றாக தெரியும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இதை பாஜகவினர் வைரலா ஷேர் பண்றாங்க. தமிழ்நாட்டில் திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் நீட் தேர்வை வந்து எதிர்க்கிறாங்க, கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க. அப்ப திமுகக்கு தான் மறைமுகமாக உச்சநீதிமன்றம் இந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கு. இந்த நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறது மாணவர்களுக்கு நன்றாக தெரியும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு வேற லெவல்ல வந்து கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போடுறாங்க. இப்ப இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரி இப்ப சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனுவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தான் தள்ளுபடி வந்து பண்ணாங்க. பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் ஹைகோர்ட்டுக்கு போனாரு, அங்கேயும் ஜாமீன் கிடைக்கல. பிறகு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் போனாரு, உச்ச நீதிமன்றத்திலையும் ஜாமீன் கிடைக்கல. இப்போ மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி இப்போ மனு தாக்கல் பண்ணியிருக்காரு செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. அந்த மனுவை ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க நீதிபதி அல்லி அவர்கள் அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. ஆல்ரெடி உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, உடல்நிலையை அடிப்படையாக வைத்து ஜாமீன் வழங்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஆல்ரெடி கிளியரா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும். அப்ப இந்த முறை ஃபைல் பண்ணியிருக்கக்கூடிய ஜாமீன் மனுவில் என்ன காரணத்தின் அடிப்படையில் ஜாமீன் கேட்கிறாரு அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியாவில் பரவலாக கேட்கப்படுது. அதற்கான விடை கூடிய விரைவாக தெரியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லியுடைய முதலமைச்சர் ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு மூன்றாவது முறையாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்காங்க. டெல்லி லிக்கர் ஸ்கேம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த முறைகேடில் விசாரணைக்கு வந்து ஆஜராகணும், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்ட்ட சில விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு அமலாக்கத்துறை மூன்று முறை வந்து சம்மன் வந்து அனுப்பியிருக்காங்க. மூன்று முறையும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சம்மனை வந்து நிராகரிச்சிருக்காரு, ஆஜராக ஆஜராகலை அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து ஆம் ஆத்மி என்ன சொல்றாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்ய சதி நடந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை மீது ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, மடியில கனம் இருந்தால் தான் வழியில வந்து பயம் இருக்கும், உங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா நீங்க நேரடியாக போய் ஆஜராகி அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போடுறாங்க. மூணு வாட்டி சம்மன் அனுப்பியும் ஆஜராகல, அடுத்து கைது செய்தா அதை எதிர்த்து அதாவது அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு டிராமா போடுவீங்க அப்படின்னு பாஜக பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.